இவர் சதாசிவன், இவர் பெ- பெருமாளுக்கு பேருந்து கேட்கிறார். சூழ்நிலைக்கு ஏற்ப மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் சொல்றது போல அவருக்கு வெ- வெவ்வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டிய பேருந்துகள் கேட்பார் என்று சொல்கிறார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
மேட்டூரிலிருந்து திருப்பதி செல்லுகின்ற பேருந்து பல ஆண்டுகளாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. மீண்டும் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் மேட்டூரிலிருந்து திருப்பதிக்கு மக்கள் வசதியாக சாமி தரிசனம் செய்வதற்கு பேருந்தை அமைத்துக் கொடுப்பார் என்பது மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, அவருடைய மாவட்ட தலைநகர் சேல சேலத்திலிருந்து திருப்பதிக்கு நிறைய பேருந்துகள் இயங்குகின்றன. அருள்கிட்ட கேட்டால் அந்த டயத்தெல்லாம் கொடுத்துருவாரு, அங்கே போய் போயிடலாம். இன்னொன்று, இவர் சதாசிவன், இவர் பெ- பெருமாளுக்கு பேருந்து கேட்கிறார். சூழ்நிலைக்கு ஏற்ப மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் சொல்றது போல அவருக்கு வெ- வெவ்வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டிய பேருந்துகள் கேட்பார் என்று சொல்கிறார். எனவே ஆய்வு செய்யப்பட்டு துறை ரீதியாக தக்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் கார்த்திகேயன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய தமிழ்நாடு தலைவர் அவர்களுக்காக தலைவர் அவர்களை வணங்கி, என்னுடைய வேலூர் தொகுதியில் சத்தாச்சாரி பகுதியில் டபுள் ரோடு இருக்கிறது. அந்த டபுள் ரோடில் நம்முடைய துறையின் சார்பில் மண்டபம் இருக்கிறது. அது மெயின்டெனன்ஸ் இல்லாத இருக்கிறது. அதை நம்முடைய துறையின் சார்பில் மெயின்டெனன்ஸ் செய்து புதுப்பித்து சிறப்பான முறையில் நம்முடைய தலைவருடைய நூற்றாண்டு விழாவில் நம்முடைய தலைவர் பெயரை வைத்து அமைத்து தருமாறு போக்குவரத்து துறை அமைச்சரை பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டு அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்பு பேரவைத் தலைவர் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மூலக்கேள்விக்கு தொடர்பில்லாத கேள்வியை மாண்பு உறுப்பினர் அண்ணன் கார்த்திகேயன் கேட்டிருக்கிறார்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
இருப்பினும் எழுத்துப்பூர்வமாக அதை அளித்தால் அதற்கு தக்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் நந்தகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய அணைக்கட்டு தொகுதிக்கு உட்பட்ட பீஞ்சமந்தை மலை கிராமம், சாலையே இல்லாத அந்த கிராமத்திற்கு தலைவர் தளபதி அவர்களுடைய ஆட்சியிலே சாலை அமைத்து தந்தார்கள். நூறு ஆண்டு காலம் இல்லாத அந்த மலை கிராமம் சாலை அமைத்து தந்தன் வாயிலாக நன்றியுள்ள மக்களான அந்த பீஞ்சமந்தை மலைவாழ் மக்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை அளித்து தன்னுடைய நன்றிக்கலனை செலுத்தி இருக்கின்றார்கள். மாண்புமிகு நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் அந்த மலை கிராமத்திற்கு மினி பேருந்து வசதியை செய்து தருவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் நந்தகுமார் குறிப்பிடுகின்ற அந்த பீந்தமை பகுதிக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது தேர்தல் பொறுப்பாளராக இருந்து நான் பணியாற்றியதனால் அந்த பகுதி மக்களுடைய சிரமம் தெரியும். அப்பொழுதெல்லாம் அவர்கள் இருசக்கர வாகனத்தில் தான் சென்று வந்தார்கள். மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர் அவர்களுடைய தலைமையிலான ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் அங்கே சாலை வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த சாலை முடிவுற்று திறக்கின்ற போதே மாண்புமிகு உறுப்பினர் நந்தகுமார் அவர்கள் இந்த பேருந்து இயக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றார். எனவே அந்த அங்கே இயக்குவது கச்சேஸ் பஸ் தான் இயக்க முடியும். அதற்கான பேருந்துகள் வாங்கப்படும் பொழுது அந்த முன்னுரிமை கொடுத்து இயக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.